தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. இயேசுவின் பிள்ளைகளே வணக்கம். பணம் வேண்டும், வசதிகள், சுதந்திரம் வேண்டும் என்ற நினைப்போடு ஒரு சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பாவங்களில் சிக்கி சங்கிலியால் கட்டுண்டு அதிலிருந்து விடுபட முடியாமல் பலர் தவித்துக் கொண்டிருக்கலாம். உறவுகள் என் தவறான முடிவுகளால் திரும்பி கூட என்னை பார்ப்பதில்லை என நினைத்துக் கொண்டிருக்கலாம். சகோதரரே, உண்மை என்ன தெரியுமா? ஒரு தந்தை இன்றும் உன்னையே தேடி காத்திருக்கிறார். அவரை நாம் நினைப்பதுண்டா? உனக்காக ஓடி வந்து அன்போடு கரம் விரித்து அழைக்கிறார். நாம் அவரது குரலை கேட்பதுண்டா? உன் வாழ்வை புதிதாய் மாற்ற ஆர்வமோடு தன்பால் வருகிறார். இதயத்தில் நாம் இடம் கொடுக்கிறோமா? அந்த அன்பின் தந்தை பற்றி அறிந்து கொள்ள விருப்பம் கொள்கிறீர்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இறைவார்த்தை லூக்கா 15:11 24 வரை உள்ள இறைவார்த்தைகளின் சுருக்கம் இவ்வாறு கூறுகிறது. இயேசு ஆண்டவர் ஒரு கதை சொல்கிறார். ஒரு அப்பாவுக்கு 2 மகன்கள். அதில் இளைய மகன் சுயநலம் மற்றும் மனம் போகும் போக்கில் வாழ தந்தையின் சொத்திலிருந்து பாகம் கேட்கிறான். அவைகளை வாங்கி விற்று ஒவ்வொன்றாக அனைத்தையும் பாவ செயலிலே விட்டுவிட்டு மூழ்கி இருக்கிறான். கையில் எதுவும் இல்லாமல் பசியோடு இருக்கும் நிலையில் தன் தந்தையை நினைக்கிறான். அறிவு தெளிகிறது, திரும்பி வருகிறான். தொலைவிலே தவறிப்போன மகனை திரும்பி வருவதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த தந்தை அவனது பாவங்களை நினையாமல் அன்போடு ஆறத் தழுவி முத்தமிட்டு வரவேற்று மோதிரம், முதல் தர ஆடை அணிவித்து ருசியுள்ள உணவுகளை சமைத்து கொடுக்கிறான். மகனின் வரவை கொண்டாடுகிறான். புது வாழ்வை கொடுத்து ஆனந்தத்தோடு வாழ வைக்கிறான். எல்லாம் கையிலிருந்தும் எதையும் மதிக்காமல் ஓடி நாசமான மகன் தன் தந்தையின் அன்பை நினைக்கிறான். தந்தையிடம் தன் பங்கை தாருங்கள் என கேட்டு சிற்றின்பத்தை தேடி நண்பர்களை நம்பி அனைவரும் காசு தீரும் வேளையிலே கைவிடப்பட்ட நிலையில் தன் வீட்டின் நிலையை உணர்கிறான். இவ்வாறாக வாழும்போது பாவங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு சங்கிலி போலாகி நீ முன்னேற விடாமல் கட்டி போட்டுவிடும். பாவ கிணற்றில் நீந்தும் தவளையாய் அதுதான் உலகம் என நினைத்து கரையேற முடியாமல் இறுதியில் மூழ்க வேண்டியிருக்கும், சாக வேண்டியிருக்கும். மனிதனான நாம் செய்யும் பாவங்களால் இறைவனிடமிருந்து தூரம் விலகினாலும் இறை இயேசு உன்னை கருணையால் அன்போடு அழைக்கிறார். இன்றிலிருந்து உனது வாழ்க்கை கெட்ட குமாரனின் பாவ வாழ்க்கையில் முடிவடைய வேண்டாம். தந்தையிடம் திரும்பி வந்த அன்பு மகனின் கதையாய் இறையன்பை ருசிக்க இயேசுவிடம் வரும் மகனாய் வா. இயேசு உன்னை அழைக்கிறார். இதயத்தை திறப்போம், இயேசுவை வாழ்வில் ஏற்போம். இன்றைய வாழ்க்கை மாறுகிறது. வெளியிலே சிரிப்பு, உள்ளத்திலே பசி, வெளியாய் மகிழ்ச்சி, உள்ளில் பாவ சங்கிலி கட்டுகள் எல்லாம் இன்றிலிருந்து மாறிப்போகிறது, உடைகிறது. இயேசுவின் அழைப்பை ஏற்போம், அவரின் அன்பை ருசிப்போம், திருந்தி மகிழ்ச்சியோடு வாழ்வோம். இயேசு உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. சகோதரரே, இந்த காணொளி பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்கள். வீடியோவை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப்.